சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
உனக்கு எனக்கு ஒத்து வராதுங்கிற விஷயம் இந்த ஆபீஸ்ல எல்லாத்துக்கும் தெரியும். உன்னை ஹீரோயினாவும் என்ன வில்லனாவும் நினைச்சிட்டு இருக்க இவங்க மத்தியில என்ன உயர்வா பேசுனேன். அவங்கெல்லாம் ஆஹா இந்த பொண்ணுக்கு எப்படி ஒரு உயர்வான மனசுன்னு பாராட்டுவாங்க. உன் இமேஜ் ஏறுன்னு நினைச்ச, அதை வச்சே உன்னை கீழே இறக்கறண்டி.
நான் உங்களை என் லெவலுக்கு உயர்த்த பாக்குறேன். நீங்க உங்க லெவலுக்கு என்ன இறக்கணும்னு நினைக்கிறீங்க. எப்ப மேல வர போறீங்க?
உன்னை மேல அனுப்புன பிறகு.
ஐயோ அத என்னத்த, நம்ம குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தி சிஎம் கையால பிரைஸ் வாங்குறா, அதை பார்க்க விடாம ஆஃப் பண்ணிட்டீங்களே.
பெரிய பரிசு வாங்குறான் மூதேவி, வேற வேலை கிடையாது. இதை பாரு, அவன் வந்துட்டு இருக்கான். அவனுக்கு எரிச்சல் கலப்புற மாதிரி டிவி கிவி போட்டு தொலைக்காத, அப்புறம் வந்த உடனே சண்டைக்கு வந்துட போறா.
ஏய், ஏண்டி மூஞ்சி உம்முன்னு வச்சிருக்க? என்ன மாமியார் மருமக பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ,
இந்த ஆண்டின் சிறந்த பெண்மணிக்கான விருதை காஞ்சனா சிஎம் கையால வாங்கிட்டு இருந்தா. அதை டிவியில டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அத்தை டிவி ஆஃப் பண்ணிட்டாங்க.
ஓ, அதை நீ பாத்தியா? டிவி மட்டும் ஆஃப் பண்ணிருக்க கூடாதுடி. பார்த்தவும் ரெண்டு கண்ணை தோண்டி எடுத்திருக்கணும். ஏண்டி நான் எப்ப வருவேன்னு காத்துட்டே இருப்பியா வாங்கி கட்டிக்கிறதுக்கு?
நமக்கு பிடிக்காதவங்களா இருந்தாலும் அவங்க கிட்ட இருக்க திறமையை பாராட்டுறதுக்கு மனசு வேணும்.
அப்படி என்னடி அவ பெருசா கிழிச்சிட்டா? அவளுக்கெல்லாம் விருது கொடுக்குறாங்க பாரு, அதை நீ வாய்களையே பேசுற.
அவளே போய் சேர்ந்திருக்க வேண்டியவ ஏதோ பழைச்சிட்டா. காக்கா உட்கார பணமழை விழுந்த கதையா அவளுக்கு போய் விருது கொடுத்துருக்காங்க. அப்படி என்ன சாதனை படைச்சிட்டாவ?
என்னத்த இந்த சின்ன வயசுல எவ்வளவு பெரிய சாதனை பண்ணிருக்கா. நானும் தான் இருக்கேனே, என்னை விட அவ வயசுல சின்னவதான். நான் கல்யாணத்தை பண்ணிட்டு அவஸ்தைப்படுறத தவிர வேற என்ன சாதனை பண்ணிருக்கேன்? ஏன் நீங்களும் தான் இருக்கீங்க, நம்ம செய்யாத அவ செஞ்சிருக்கால.
அவ புருஷனை விட்டுட்டு இந்த ஊர்ல வந்து தனியா இருந்தா நீ அப்படி போவாக்கலாம்? என்னடி முறைக்கிற? எங்கிட்ட திட்டு வாங்கி திட்டு வாங்கி மளிகை போச்சா? எப்ப பாரு அவ பெருமையா பேசிட்டு இருக்க. நான் நினைச்சா ஒரு நொடியில அவளை அழிச்சிருவேன்.
உங்களுக்கு அழிக்கதான் தெரியும், ஆக்கப்பூர்வமா என்ன செய்ய தெரியும்? அந்த காஞ்சனா நீங்க தொட முடியாத உயரத்துக்கு போயிட்டா. அவளை இனிமே உங்களால எதுவும் செய்ய முடியாது. அவ தன்னோட நோக்கத்திலயும் செயல்லையும் தெளிவா இருக்கா, எண்ணத்துலயும் மனசுலயும் நேர்மை இருக்கு. அதனாலதான் அவ உயர்ந்துகிட்டே போறா.
ஏ, அவ எவ்வளவு தெளிவா இருந்தாலும் நான் குழப்புவேன். ஏன் நீங்களே என்ன நம்பல? பாசமுள்ள அண்ணனா நடிச்சு அவளை ஏமாத்தல? அவ எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் சரி, ஏன் சந்திர மண்டலத்துல வீடு கட்டி வாழ்ந்தாலும் சரி, அவ இருந்த சுவடே தெரியாம அழிச்சிருவேன்.
அவனுக்கு பிடிக்காத விஷயத்த பேசாதன்னு இப்பதானே சொன்னேன். அவன் வந்ததும் வராதமா வம்புக்கு இழுக்கிற. நீ எவ்வளவு சொன்னாலும் திருந்தவே மாட்ட.
கண்ணன், சூடா ஒரு காஃபி அனுப்புங்க.
மேடம் கொண்டு வரேன் மேடம்.
ஹலோ, என்ன? எப்போ? அப்படியா? எந்த இடம்? அது ஓகே ஓகே, நான் பத்து நிமிஷத்துல அங்க இருக்கேன். ஹரி, நான் கொஞ்சம் அவசரமா வெளியில போயிட்டு இருக்கேன்.
எஸ் மேடம்.
வரதுக்கு எப்படியும் ஒரு டூ ஹவர்ஸ் ஆகலாம். நீங்க கொஞ்சம் பாத்துக்கோங்க. ஓகே,
சரிங்க மேடம். ஓகே.
ஏய்யா சிவராமா, சப்பானி எங்கேயோ டொங்கு டொங்குன்னு அவசரமா போறாளே, எங்க போறா?
அது அவங்ககிட்டே கேட்க வேண்டியதானே.
ஆ, செம்ம சூடு சார்.
ஏ கருமை நிற கண்ணா, காப்பி சுட்டுதா இல்லை என்ன சொல்றியா?
இல்லை சார், மேடம் காஃபி கேட்டாங்க, அதான் கொண்டு வந்தேன்.
ஆ, சப்பானி தான் டொங்கு டொங்குன்னு எங்கேயோ அவசரமா போறாளே, அப்புறம் எதுக்கு அவளுக்கு காப்பி கொண்டாடா?
சார்
டே கொர்றா தள்ளுறா.
காஃபி யார் கணக்கில் சார் எழுதுறது?
குடிச்சவர் கணக்கிலே எழுது.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
சரிங்க.
ஏண்டி இப்படி பண்ண பார்த்த? உன் உயிருக்கு ஏதாவது ஆயிருந்தா என்ன ஆயிருக்கும்?
ஏய், என்ன கீதா இது? என்ன இப்படி பைத்தியக்காரத்தனமா பண்ணிருக்க? இப்படி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு என்ன நடந்தது?
வீட்ல ஏதோ பிரச்சனை போல இருக்கு மேடம். என்ன விவரம்னே தெரியல. வீட்டுக்கு மட்டும் தகவல் சொல்ல சொல்லி லெட்டர் எழுதி வச்சுட்டு தற்கொலை பண்ணிக்க போயிருக்கா. நல்ல வேளை அந்த பக்கம் போனவங்க காப்பாத்திருக்காங்க.
என்ன காரியம் பண்ணிருக்க? ரொம்ப thanks. Please நீங்க எல்லாம் போங்க போங்க. எந்திரி எந்திரி எந்திரி, வா இப்படி. ஹரி, நான் காஞ்சனா பேசுறேன். எனக்கு ரெண்டு மணி நேரம் பெர்மிஷன் போட்டது பத்தாது. இன்னைக்கு ஒரு நாள் லீவ் எடுத்துக்கிறேன். ஆஃபீஸை நீங்களே பார்த்துக்கோங்க. நாளைக்கு வந்து நான் லீவ் லெட்டர் கொடுத்துட்றேன். Okay, thank you.
என்ன இப்படி முட்டாள்தனமான காரியம் பண்ணிருக்க நீ? நீ தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு அப்படின்னா தலை போற பிரச்சனை. சரிப்பா, பிரச்சனையாவே இருக்கட்டும், அதுக்கு தற்கொலை ஒண்ணுதான் தீர்வா? இதெல்லாம் உனக்கு அறிவு கெட்டத்தனமா இல்ல? எனக்கு வர கோபத்துக்கு உன்ன உன் உயிரை போக்கிக்கிறது உனக்கு என்ன உரிமை இருக்கு? உலகத்திலே உன் ஒருத்திக்கு தான் பிரச்சனை நினைச்சிட்டு இருக்கியா? பிரச்சனைக்கு பயந்து சாக்குறதுன்னு முடிவு பண்ணிட்டா இந்த உலகத்துல யாருமே உயிரோட இருக்க முடியாது, சுடுகாடாயிடும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைங்க இருக்கு. அவ்வளவு ஏன் என்ன எடுத்துக்க, ஏன் வாழ்க்கையில எனக்கு ஏற்பட்ட பிரச்சனைக்கு ஒன்ன மாதிரி நான் முடிவு பண்ணிருந்தா என்னைக்கோ போய் சேர்ந்திருக்கணும். வாழ்க்கைங்கிறது வாழறதுக்கு தானே தவிர சாகிறதுக்கு இல்ல. என்ன நடந்தாலும் தைரியமா இருக்கணும். அதான் அதான் பொம்பளையா பிறந்தவளுக்கு அழகு. அதை விட்டுட்டு ஆறு குளம் அப்படின்னு தேடி போறதெல்லாம் பைத்தியக்காரத்தனம், பைத்தியக்காரத்தனம். நீ எல்லாம் என்ன படிச்சு என்ன பிரயோஜனம்? ச்சே, என்ன பிரச்சனை? அடிச்சனா?
அடிச்சா கூட நான் தாங்கிப்பேன். ஆனா
எதுக்கு தாங்கிக்கணும்? அவன் என்ன உன்னை உட்கார வச்சு சம்பாதிச்சு போடுறானா? நீ இல்ல ஆம்பளை மாதிரி வேலைக்கு போய் வேலை வேலைக்கு அவனுக்கு சமைச்சு போட்டுட்டு இருக்க, அப்புறம் எதுக்கு தாங்கிக்கணும்? ம், இதுக்கெல்லாம் யார் காரணம்? நீ. உங்க அப்பா அம்மா வீட்டுல அவ்வளவு வசதியோட வாழ்ந்துட்டு இருந்துட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வெளியில வந்தியே, எதுக்கு? அவங்க உனக்கு சோறு போட மாட்டேன்னு சொன்னாங்களா? கௌரவமா வாழணும்னு தானே வெளியில வந்த. அப்படி வந்துட்டு ஓடி ஓடி உழைச்சி உன்னை உட்கார வச்சு நீ சோறு போட்டுட்டு இருக்க. நீ இப்படி ஓடிட்டே இருக்கிறதுனால தான் அவன் உன்னை துரத்துறான். முதல்ல நீ ஓடுறதை நிறுத்து.
அந்த கௌரவத்தை காப்பாத்துறதுக்காகத்தான் இத்தனை நாள் நான் பொறுமையா இருந்தேன். ஆனா இதுக்கு மேல என்னால முடியல.
நீ சொல்றது கௌரவம் இல்லம்மா. கை கால் விளங்காத ஒருத்தனை சக்கர வண்டியில வச்சுட்டு போய் தள்ளி பிச்சை எடுத்து சோறு போடுறா பாரு, அத பார்த்தா ஒரு மரியாதை வரும். அதான் அவ தாலிக்கு கொடுக்கற கௌரவம். நீ நல்லா இருக்கிற ஒருத்தனை உட்கார வச்சு சோறு போட்டு அவனையே நொண்டி ஆக்குற.
அவருக்கு ஒரு வேலை கிடைக்கிற வரைக்கும்.
ஆமாமா, வேலை கிடைக்கல. எல்லாம் சோம்பேறிங்க சொல்ற வார்த்தை. வேலை செய்யணும்னு மனசு வச்சா ஆயிரம் வேலை இருக்கு. கட்டின பொண்டாட்டிக்கு மூட்டை தூக்கியாவது சோறு போடணும், அதான் ஒரு ஆம்பளைக்கு அழகு. அவ இருந்த இடத்துல உட்கார்ந்துகிட்டு உன்னை மிரட்டி வேலைக்கு அனுப்பிட்டு இருக்கான். நீ அவன் மிரட்டலுக்கு பயந்து தஞ்சாவூர் பொம்மை மாதிரி தலையாட்டிட்டு இருக்க. இங்க பாரு, அவன் என் தம்பிங்கிறதுக்காக நான் சொல்லல, உன்னை ஒரு கூட பிறந்தவளா நினைச்சு சொல்றேன்.
நீங்க சொல்றது எனக்கு புரியுது. ஆனா என்ன செய்யறதுன்னு தான் எனக்கு தெரியல.
நான் சொல்றது கொஞ்சம் அதிரடியா இருக்கும், பரவாயில்லையா?
பரவாயில்ல, எப்படியாவது அவரை திருத்தி நல்ல வழி கொண்டு வந்தா போதும்.
நீ அவன் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு அவன் என்ன செஞ்சாலும் அதை சகிச்சுக்கிட்டு அவர் திருந்திருவாரு திருந்திருவாருன்னு கற்பனை பண்ணிட்டு இருந்தீன்னா அது இந்த ஜென்மத்துல நடக்காது.
அப்ப இதுக்கு வழியே இல்லையா?
இருக்கு, நான் சொன்ன கேப்பியா?
ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல லேடிஸ் ஹாஸ்டல் இருக்கு, அங்க போய் நீ தங்கிக்க. உன்ன மாதிரி வேலைக்கு போற நிறைய பெண்கள் அங்க இருக்காங்க. எந்த பயமும் இல்ல, நல்ல பாதுகாப்பு இருக்கு. இங்க பாரு, நீ அவன் கூடவே இருந்துட்டு இருந்தீன்னா அவன் இந்த ஜென்மத்துல திருந்த மாட்டான்.
ஆனா அவரு
நீ அவனை விட்டு கொஞ்சம் விலகி இருந்தீன்னா தான் அவனுக்கு உன்னோட அருமை புரியும். உன் புருஷன் திருந்தி ஒரு நல்ல வேலையில சேர்ந்து, கீதா நீ இல்லாம என்னால இருக்க முடியல, நீ வந்துரு நான் உன்னை வச்சு காப்பாத்துறேன்னு எப்ப அவன் சொல்றானோ அப்ப நீ அவனோட சேர்ந்து வாழ. நான் ஏதோ உன்னையும் உன் புருஷனையும் பிரிக்கணுங்கிறதுக்காக இப்படி சொல்றேன்னு தயவு செஞ்சு நினைச்சிடாத. அவன் என் தம்பிமா, அவன் திருந்தி நல்ல மனுஷனா உன்னோட சந்தோஷமா வாழணுங்கிறது தான் என்னோட ஆசை. நான் சொன்னதுக்காக நீ எந்த முடிவும் எடுத்துட வேண்டாம். நீ இப்ப வீட்டுக்கு போ. நான் சொன்ன விஷயங்களெல்லாம் நல்லா யோசனை பண்ணி பாரு. உன் மனசுக்கு சரின்னு பட்டா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணு. நானே வந்து உன்னை கூட்டிட்டு போய் ஹாஸ்டல்ல விடுறேன். இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், அப்புறம் எல்லாம் சரியாயிடும். ரூம் பிடிச்சிருக்கா?
ம்
ஹாஸ்டல் வார்டன் கிட்ட எல்லாம் சொல்லியிருக்கேன், உன்னை பார்த்துக்குவாங்க. ம். ஏய் என்ன இங்க பாரு, உன் புருஷன் திருந்தி வந்து உன்னை கண்டிப்பா கூட்டிட்டு போவாரு. இது நடக்கத்தான் போது பாரு, வரி பண்ணாத.
நேத்து ராத்திரி முழுக்க நான் தூங்கவே இல்லை. நீங்க சொன்னதை பத்தி தான் நினைச்சிட்டே இருந்தேன். அதான் எழுந்த உடனே காலையில முதல் வேலையா உங்களை வந்து பார்த்தேன்.
நான் அடிக்கடி வந்து உன்னை பாத்துக்கிறேன். ஏதாவது ஒண்ணுன்னா எனக்கு உடனே ஃபோன் பண்ணு, ஓகே?
ம்,
அப்புறம் உன் புருஷன் வந்து திருந்திட்ட மாதிரி நடிச்சாலாம் நம்பிடாத. வரட்டும், வேலைக்கு போய் சம்பாதிக்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இதுல நீ பிடிவாதமா இருக்கணும். ம்,
சரிங்க அண்ணி.
போயிட்டு வரட்டுமா?
ம்.
ம்.
போலம்பா, வரேன்.
ம், போயிட்டு வாங்க நீ.
Take care.
Kanchana, time ஆயிட்டு இருக்கு, ரிசப்ஷன் போகணும், சீக்கிரம் வா.
இதோ வர வரேன்
அப்பா, இந்த பொம்பளைங்க ட்ரெஸ் பண்ண ஆரம்பிச்சா அவ்வளோதான். காஞ்சனா சீக்கிரம் வாயேம்மா.
வரேன்ப்பா. ஏன் இப்படி கத்துறீங்க? வந்துட்டேன்.
ஆமா, இவன் ஏன் பட்டு பாவாடை போடாம, நீ ஏன் இந்த புடவையை கட்டியிருக்க?
ஏன் இந்த புடவை நல்லா இல்லையா?
நல்லாதாம்மா இருக்கு, நீ அழகாதாம்மா இருக்க.
நான் அழகா இல்லையா? அப்புறம் என்ன?
இல்ல
டேய்,
காஞ்சனா, நம்ம வெட்டிங் டே கிஃப்டா ஒரு புடவை வாங்கிட்டு வந்தேன்ல, அதை கட்டுவா போ.
அது ஐயோ, இப்பவே டைம் ஆயிடுச்சுங்க. இந்த சாரியில போயிட்டு வந்தல.
இல்லைம்மா, கடை கடையாக ஏறி உனக்காக செலக்ட் பண்ண புடவை, நீ கட்டினா எப்படி இருக்குன்னு பார்க்க வேணாமா? போ, போய் கட்டுவா போ.
இல்லைங்க, அது
அந்த புடவைய காஞ்சனாவால கட்ட முடியாதுண்ணா.
ஏன், ஏதாவது டேமேஜா இருக்கா?
ம், அது வீட்ல இருந்தா தானே கட்ட முடியும்.
ஏன், எங்க போச்சு?
தானா போலனா தன்னோட தம்பி பொண்டாட்டிக்கு உன்னோட அருமை மனைவி தானம் பண்ணிட்டாங்க.
என்னது?
அது ஆமாப்பா, அன்னைக்கு கீதா வந்திருந்தாளா, விளக்கு வச்ச நேரத்துல வந்துட்டா. சுமங்கலியாச்சே, ஏதாவது கொடுக்கணும், அதான் புடவை இருந்தது கொடுத்துட்டேன்.
உனக்கு ஏதாவது இருக்கா? இல்லை உனக்கு ஏதாவது இருக்கான்னு கேட்டேன். உனக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு கடை கடையாக ஏறி அந்த புடவையை வாங்கிட்டு வந்திருப்பேன். எனக்கு அதுக்கப்புறம் என்ன மரியாதை இருக்கு?
சம்பாதிக்கிறாள, அந்த திமிர்ல தான் எடுத்து கொடுத்துட்டா. உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல.
இதை பாரு கவிதா, இது எனக்கும் என் புருஷனுக்கும் உள்ள விஷயம், இதுல நீ தலையிட வேண்டாம்.
அவ இல்லாம நீ எப்படி எனக்கு பொண்டாட்டியா வந்த? இதை பார், அவ என்னோட தங்கச்சி, உன்னோட நாத்தனார். இந்த குடும்பத்தில் நடக்கிற நல்லது கெட்டது எல்லாத்துலயும் அவளுக்கு ஒரு பங்கு இருக்கு. எது நடந்தாலும் கேட்கிற உரிமையும் அவளுக்கு இருக்கு.
இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு அண்ணனை தங்கச்சி எப்படி பேசுறீங்க?
வேற என்னடி நடக்கணும்? நான் வாங்கிட்டு வந்த புடவை உனக்கு பிடிக்கலனா இதோ நிக்கிறாள, இவன் மூஞ்சில தூக்கி அடிக்க வேண்டியதானே? ஏன் நீ வரப்போறவங்க கிட்ட எல்லாம் கொடுக்குற?
பிடிக்கலன்னு யாருப்பா சொன்னா?
ஐயோ, அவ சொந்தக்காரங்க தானே அவளுக்கு முக்கியம், நாமெல்லாம் அதுக்கு அப்புறம் தான். நீ கூட முக்கியம் இல்லைன்னு அண்ணன் தம்பிங்களை திருத்த வந்தவளாச்சே, இவகிட்ட நாம எப்படி பேசுறது?
ஓஹோ, தங்கச்சி சொல்லிதான் இந்த ரிசப்ஷன் டிராமாவா?
டிராமாவோ சினிமாவோ எனக்கு தெரியாம எப்படி புடவை தூக்கி கொடுத்த? முதல்ல அதுக்கு பதில் சொல்.
நீங்களா கேட்டிருந்தீங்கன்னா பதில் சொல்லியிருப்பேன். யார் பேச்சோ கேட்டு இல்ல கேட்டீங்க.
பதில் சொல்ல முடியாது.
என்னது யாரோவா? என் தங்கச்சியை பார்த்து யாரோன்னியா? ஏண்டி இன்னைக்கு நீங்க நிக்கிறதுக்கு காரணமே அவதான், அதை நீ மறந்துடாத.
நான் இங்க இருக்கிறதே இவளுக்கு பிடிக்கல. அதான் நான் ஷாப்பிங் அது இதுன்னு எங்கேயாவது வெளியே போயிடுறேன். அண்ணா, என்ன ஏதாவது கம்ப்யூட்டர் கிளாஸ்ல சேர்த்து விட்டுடுங்களேன். நான் காலையில போயிட்டு சாயங்காலம் திரும்பி வந்துக்கிறேன்.
முதல்ல சேர்த்து விடுங்க, அப்போது திருந்துறாளான்னு பார்க்கலாம்.
பேசாத, போதும். நீ இது வரைக்கும் பேசினது போதும். நீ போற போக்கே சரியில்லை. கூடிய சீக்கிரம் உன்னை திருத்திக்க, இல்லை இந்த வீட்டில் நீ மட்டும்தான் இருப்ப. ச்சே, கத்தி கத்தி தலைவலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ச்சே. சரி, நான் கொஞ்சம் வெளில போயிட்டு வந்துடுறேன்.
அப்பா நானும் உங்க கூட வரேன்.
ஏய் சுமார்.
அம்மா.
என்னடி அண்ணி, அன்னைக்கு உன் குழந்தைய ஒரு தட்டு தட்டுனதுக்கு என்ன சொன்ன? அவர் வரட்டும், இதுக்கு ஒரு முடிவை கட்டுறேன்னு சொன்னேன். இது முடிவில்ல, இதுதான் ஆரம்பம். நான் நினைச்சா உன்னை நடு தெருவுல நிக்க வைக்க முடியும். என்னால உனக்கு கிடைச்ச வாழ்வு என்னாலே போயிடும். ஜாக்கிரதை.